ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி Kalai வீட்டு கிச்சனில் பார்த்திங்கன்னா சமையல் வீடியோ கிடையாது. காய்கறி என்னென்ன பறிக்க போகிறோங்கிறதான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா சோளம், கம்பு இல்லை கரும்பு எல்லாமே விட்ருக்கோம். அந்த கரும்பு பார்த்திங்கன்னா அந்த தீபாவளி பொங்கலுக்கு வாங்கின கரும்பை நாங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை நட்டு வச்சுருக்கோம். அது நல்லா வந்திருக்குங்க, சூப்பராக வந்திருக்கு. நான் அது எப்படி வருங்கிறது தெரியல, சும்மா நட்டு வச்சதுக்கு பார்த்தது பிறகு நல்லா வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி செடிங்க நிறைய இருக்குது, பூ பூத்துருக்கு பாருங்கள். சோளமும் கரும்பும் சூப்பராக வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா முளைக்கீரையோட விதை போட்டிருந்தோம், அது நல்லா முளைச்சி கீரை நல்லா பறிச்சிட்டோங்க. இப்போ விதைக்காக இந்த தண்டை விட்டு வச்சுருக்கோம், அதுவும் நல்லா வந்திருக்கு. பக்கத்தில் கத்திரிக்காய், மிளகாய் எல்லாமே இருக்குது. இப்போ தான் மிளகாய் பிஞ்சு விட்டுக்கிட்டு வந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம தோட்டத்திலே எல்லா காயும் இருக்குது, சமைக்கும்போது நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் பிஞ்சு விட்டுட்ருக்குது மிளகாய். அதில் ரெண்டு பிச்சுக்கலாம் பாருங்கள். கையில் கொத்தரங்காவும் பறித்து வச்சுருக்கேன், அதுவும் நல்லா வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. வீட்லேயே கொத்தரங்காய் அறுத்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குது. குட்டி குட்டியாக அழகாக காய்ச்சிட்ருக்கு. அது மழையில் சாஞ்சிருச்சு, அதனால் கம்பு வச்சு கட்டி வச்சுருக்கோம். அப்படியே கீழே விழுந்துருச்சு, அதனால் கம்பு வச்சு கட்டினதுனால இப்போ கொஞ்சம் நேராக நிற்கிது. பார்த்திங்கன்னா கீழே தக்காளி நிறைய காய்ச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. ஆனால் இன்னும் பழுக்க ஆரம்பிக்கலை. நிறைய பிஞ்சு விட்ருக்கு, காய் காய்ச்சிருக்கு, ஆனால் இன்னும் பழுக்கலை. ஒரு கொத்துலேயே எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு செமையாக அழகாக இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடி, கொத்தரங்காய் அறுத்துட்டேன். ஒரு பொரியலுக்கு இருக்குது, ஒரு கத்திரிக்காய். கத்திரிக்காயில் அதிகமாக பூச்சி வருது, அதனால் மருந்து அடிச்சிருக்கோம், அதனால் அது கட் பண்ணலை. சுண்டைக்காய் அதுலேயும் 4 பறிச்சாச்சு. இதில் 2, அதில் 2. ஒரு சாம்பாருக்கு காய் வீட்லேயே ரெடி ஆகிடுங்க. வெண்டைக்காய், கொத்தரங்காய் எல்லாமே இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா பயத்தங்காய், இதையும் ஒரு 4 காய் இருக்குது. அதையும் பறித்து அந்த கொத்தரங்காவோட சேர்த்து ஒரு பொரியலை பண்ண வேண்டியதான். தேங்காய் பூவெல்லாம் போட்டு அருமையாக இருக்கும். இன்னும் நிறைய காய்க்கல, இப்போ தான் 1 2 பயத்தங்காய் காய்ச்சிட்ருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பாலக்கீரை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் விதை போட்டு தாங்க வாங்கினோம். சூப்பராக வந்திருக்கு. இது வந்து கிள்ள கிள்ள நிறைய வந்துட்டுருக்கு. நம்ம கட் பண்ண கட் பண்ண நிறைய வந்துட்டுருக்கு. இன்றைக்கி இந்த பாலக்கீரையை பறித்து தான் இன்றைக்கி கூட்டு பண்ண போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய், ஜீரகம் எல்லாம் அரைச்சி போட்டு நல்லாயிருக்கும். இது கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு வளர்ந்துகிட்டே இருக்குது. இந்த பசலைக்கீரை மாதிரி இதுவும் வந்துட்டுருக்கு. நான் பாலக்கீரை முன்ன பின்ன கடையில் தான் வாங்கியிருக்கேன். வீட்டிலையே இதான் ஃபஸ்ட்டு வாட்டி. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கூட்டு பண்ணிடலாம். அதிலே ஒரு முள்ளங்கியும் இருக்குது. நிறைய பைத்தங்காய் செடியும் இப்போ தான் நிறைய காய்ச்சிட்ருக்கு. அதுவும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு.
கூட்டு பண்ணிவிட்டு நீங்களும் இந்த மாதிரி தோட்டத்தில் கீரை காய்கறி இருந்தால் போட்டு வைங்க. நல்லா செமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய். பாருங்கள், ஒரே ஒரு முள்ளங்கி அருமையாக வந்துட்டுருக்கு.